இந்த நிகழ்ச்சியை தலைமை பொறுப்பை ஏற்றுகின்ற என்னுடைய அருமை அண்ணன் A.ஜெய்னுலாபுதீன் அவர்கள் தலைமை உரை ஏற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக. இந்த பேரணியில் பேரணியை துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்ற இருக்கும் மரியாதைக்குரிய என் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ அவர்களே, மரியாதைக்குரிய திரு ஓ ஆர் குமரேசன் அவர்களே மற்றும் வாவேர்பள்ளி ஜமாத் கமிட்டி உறுப்பினர்களே மற்றும் அனைத்து கட்சியை சேர்ந்த சகோதரர்களே, வர்த்தக சங்க தலைவர் திரு முருகன் மாமா அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்க வந்திருக்கும் எங்கள் சகோதர சமுதாய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சூழ்நிலையில் மிக அவசியமான போதைக்கு எதிரான பிரச்சார விழிப்புணர்வு பேரணியை நடத்தி கொண்டிருக்கும் அதாயி கல்வி நிலையத்தின் நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அனைத்தையும் ஹராமாக்கி தடை செய்யப்பட்டுள்ளது இஸ்லாம். மது தீமைகளின் தாய் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்று நாம் பார்க்கிறோம், சிறிய பிரச்சனை முதல் பெரும் பிரச்சனைகள் வரை அனைத்துக்கும் அடிப்படை காரணமாக இருப்பது இந்த போதை தான். இந்த போதை பழக்கம் நமது தனிப்பட்ட மற்றும் குடும்ப முன்னேற்றத்திற்கும் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் பெரும் தடையாக இருக்கின்றது. எனவே அனைவரையும், குறிப்பாக மாணவ மாணவி மாணவர்களை மாணவ இளைஞர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். அனைத்து சகோதர சமுதாய மாணவ இன எல்லாரையும், எல்லாருக்கும் உள்ள இது விஷயம்தான் இது. யாரும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு இல்லை, எல்லா சமுதாய இளைஞர்களையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். போதையின் பக் போதையின் பக்கம் செல்லாதீர்கள். இந்த நாட்டின் எதிர்காலம் இளைஞர்களின் கைகளில் தான் இருக்கின்றது. அந்த கைகள் உறுதிமிக்க பலம் வாய்ந்த வாய்ந்த கைகளாக இருக்க வேண்டும். போதையில் நடுங்கும் கைகளாக இருக்கக்கூடாது. எனவே போதையின் பக்கம் செல்லாதீர்கள் என்று மீண்டும் ஒரு முறை வேண்டிக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.